ஹரிவராசனம் என்பது சபரிமலை ஐயப்பன் கோவிலில் ஒவ்வொரு நாள் இரவும் நடை சாத்தப்படும் போது பாடப்படும் பக்தி பாடலாகும். இது இறைவனான ஐயப்பனை உறங்க வைப்பதற்காக பாடப்படும் தாலாட்டு பாடலாக கருதப்படுகிறது. இப்பாடலை இசைப்பது சபரிமலையில் பல ஆண்டுகளாக தொடரும் பழக்கமாக உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் புல்லாங்குழல் வாசித்து நடை சாற்றும் பழக்கம் இருந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சியை சேர்ந்த கம்பங்குடி சுந்தரம் ஐயர் என்பவர் ஹரிவராசனம் பாடலை இயற்றினார். அன்று முதல் இந்த பாடலை சபரிமலையில் நடை சாத்தப்படும் போது பாடப்பட்டு வந்தது. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் திரைப்படத்தில் பாடலாக காந்தக்குரல் அரசன் என போற்றப்படும் kjyesudas பாடினார். அதற்கு பிறகு தற்போது வரை யேசுதாஸ் குரலில் உருவான ஹரிவராசனம் பாடல் தான் சபரிமலையில் ஒலித்து வருகிறது. இந்த பாடலை ஐயப்பனை மட்டுமல்ல ஐயப்ப பக்தர்களையும் தூங்க வைக்கும் விதமாக அமைக்கப்பட்டுள்ளதாக பலரும் கூறியுள்ளனர். ஹரிவராசனம் முழு பாடல் மற்றும் அதன் அர்த்தம் இதோ. ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்திய பாதுகம் ஹரிவிமர்த்தனம் நித்திய நர்த்தனம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. ஹரியாகிய திருமாலின் ஆசிகள் நிறைந்தவர், பேரண்டத்தை இயக்குபவர், ஹரியின் அருளின் சாராம்சமாக இருப்பவர், உமது தெய்வீக பாதங்களை வணங்குகிறோம். தீய சிந்தனைகளை அழிப்பவரே, இந்த அண்டத்தை ஆள்பவரே, ஹரி மற்றும் அரணின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். சரணகீர்த்தனம் பக்த மானசம் வர்ணலோலுபம் நர்த்தனாலயம் அருணபாசுரம் பூதநாயகம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. சரணடைவோரின் பாடலை விரும்புபவர், பக்தர்களின் மனதில் நிறைந்தவர், பக்தர்களை ஆள்பவர், ஆடலை விரும்புபவர், உதிக்கும் சூரியன் போல பிரகாசிப்பவரே, உயிர்களின் வேந்தரே, ஹரி மற்றும் அரணின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். பிரணய சத்தியகம் பிராணநாயகம் பிரணத கல்பகம் சுப்ரபாஞ்சிதம் பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. உண்மையின் உணர்வாக இருப்பவர், எல்லா உள்ளங்களின் விருப்பமாக இருப்பவர், பேரண்டத்தை படைத்தவர், சுடரொளி வீசும் ஒளிவட்டமாய் திகழ்பவர், ஓம் எனும் மந்திரத்தின் ஆலயம் நீங்கள், பக்தர்களின் பாடல்களை விரும்புவர் நீங்கள், ஹரி மற்றும் அரணின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். துரகவாகனம் சுந்தரானனம் வரகதாயுதம் தேவவர்ணிதம் குருகிருபாகரம் கீர்த்தனப்பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. குதிரையை வாகனமாக கொண்டவரே, அழகிய திருவுருவம் கொண்டுள்ளவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட தண்டாயுதத்தை ஏந்துபவர், ஒய்யாரமானவர், என்னுடைய குரு நீங்கள், பக்தர்களின் பாடல்களை விரும்புபவரே, ஹரி மற்றும் அரணின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். திரிபுவனார்ச்சிதம் தேவதாத்மகம் திரிநயன பிரபுவும் திவ்ய தேசிகம் திரிதபூஜிதம் சிந்திதப்பிரதம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. மூவுலகாலும் வணங்கப்படுபவர், கடவுள்களின் ஆன்மாவாக திகழ்பவர், சிவனின் உருவமாக இருப்பவர், தேவர்களால் வணங்கப்படுபவர், உங்களை தினந்தோறும் மூன்று முறை வணங்குகிறோம். எங்கள் மனம் நிறைந்தவர் நீங்கள், ஹரி மற்றும் அரணின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். பவபயாபகம் பாவுகாவகம் புவனமோகனம் பூதிபூசணம் தவளவாகனம் திவ்யவாரணம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. அச்சத்தை அளிப்பவர், செழிப்பை கொணர்பவர், இந்த அண்டத்தை ஆள்பவர், திருநீற்றை ஆபரணமாக அணிந்தவர், வெள்ளை யானையை வாகனமாக கொண்டவர் நீங்கள். அரி மற்றும் அரனின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். கலமிருதுஸ்மிதம் சுந்தரானனம் கலபகோமளம் காத்திரமோகனம் கலபகேசரி வாஜி வாகனம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. இனிமையான மிருதுவான புன்முறுவல் உடையவரே, அழகிய திருமுகத்தை உடையவரே, இளமையும் மென்மையும் உடையவர், சொக்க வைக்கும் பேரழகையும் யானை, சிங்கம், குதிரை போன்றவற்றை வாகனமாக கொண்டவர் நீங்கள். ஹரி மற்றும் அரனின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். சரிதன பிரியம் சிந்திதப்பிரிதம் ஸ்ருதிவிபூஷணம் சாதுஜீவனம் சருதி மனோகரம் கீதலாலசம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. பக்தர்களால் நேசிக்கப்படுபவர், பக்தர்களின் வேண்டுதல்களை பூர்த்தி செய்பவர், வேதங்களால் துதிக்கப்படுபவர், ஞானியரை ஆசீர்வதிப்பவர், வேதங்களின் சாராம்சம் நீங்கள், தெய்வீக இசையை ரசிப்பவர் நீங்கள். ஹரி மற்றும் அரனின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். சுவாமியே சரணமையப்பா.